என்னப்பா அம் பாருவோட அம்மா அக்கா அவங்க ஃபேமிலி இது வரைக்கும் வாயே திறக்கலை. பாருக்கான சேனல்ஸ் நாங்கள் தான் கத்திட்டு இருக்கோம். ஒரு சில சேனல்ஸ் என்ன மாதிரி ஒரு சில சேனல்ஸ் கத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு அதனால லாபம் இருக்கா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஓகேவா? ஐ மீன் இந்த இது வந்து பாரு ஃபேமிலி பார்ப்பாங்களா, பாரு வந்து வெளியில் வந்து இதை பார்ப்பாங்களா, இல்லை பாருக்கான ஏதோ ஒரு ஆடியன்ஸ் கிட்டே இது ரீச் ஆகுமான்னு கூட எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு மனசில் பட்டதை அஸ் ரிவ்யூவராக ஒரு பெர்ஸ்பெக்டிவை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இதுவும் அந்த கேம்குள்ளே இருக்க பெர்ஸ்பெக்டிவ்னு. ஓகேவா? அதுக்கே நீங்கள் எங்களை பிஆர்ன்றீங்க, அப்படி இப்படின்னு பேசுகிறீங்க, இப்போல்லாம் ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறலாம், அதுவும் நான்லாம் வந்து ஃபீமேல் ரிவ்யூவராக பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு ஃபீமேல் ரிவ்யூவராக வந்து பாருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. நிறைய அந்த ஜெனி ஃபோக்கஸ் அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. பட் ஆனால் வாய்ஸ் மட்டும் தான் பேசுகிறாங்க. முகத்தை காமிச்சு யாரை பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு ஜென்ஸ் தான் ரெண்டு மூணு பேர் பேசுகிறாங்க. சிவி ஜோன் பேசுகிறாங்க, அப்புறம் வந்து அவங்க சிவா ஹானஸ்ட் ரிவ்யூ பேசுகிறாங்க, குட் ஹார்ட் குட் ஹெல்த் அவரும் வாய்ஸ் தான் பேசுகிறாரு, ஜெனி ஃபோக்கஸ் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு ஃபீமேல் ரிவ்யூவராக ஃபேஸை காமிச்சு பாருக்காக பேசுறது எனக்கு தெரிஞ்சு என்னோட சேனல் தான் நினைக்கிறேன். வேறு யாராவது இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது எஃப் என்னோட ஃபேஸ்துமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, கிழவி மாதிரி இருக்கீங்க, இப்படி பேசுகிறீங்க, தலையா பாருங்கள், தலையாட்டி பேசுறது எனக்கான ஒரு பாடி லாங்குவேஜ் இல்லை, எனக்கான அது ஒரு பழக்கமான விஷயம். ஓகேங்களா? இதை வச்சுலாம் கிரிட்டிஸ், அதாவது நான் ஃபேஸ் காமிச்சு பேசுறதுனாலே இது எனக்கு கிடைக்குது. ஓகேங்களா? வெறும் வாய்ஸில் வரும்போதாச்சும் வெறும் கமெண்ட்ஸ் இப்படி பேசுகிறீங்க அப்படி பேசுகிறீங்கன்னு. ஸோ நான் என்னோடய ஃபேஸை காமிச்சு பேசும்போதே எனக்கான இந்த விஷயங்கள் என்ன வயசானதுன்னு சொல்கிறதுலேருந்து என்னென்னமோ கமெண்ட்ஸ், என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து என்னென்னமோ கமெண்ட்ஸ் எனக்கு வரதான் செய்யுது. அப்பார்ட் ஃப்ரம் that அது எல்லாத்தையும் ஜஸ்ட் லைக் that நான் இக்னோர் பண்ணிவிட்டு அந்த கமெண்ட்ஸையும் நான் ஒரு சிலது ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது கமருதீன்கான ஃப்ரெண்டு கமருதீனுக்கு தான் பேசுவார். அப்போ பாருக்கான சப்போர்ட் எங்கேயுமே இல்லைன்னும் போது எங்களை மாதிரி ஒரு சில யூடியூபர்ஸ் தான் அதை பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது பாரு ஃபேமிலி இது வரைக்கும் வாயே திறக்கலை அப்படின்னும் போது அவங்க ஏன் சைலண்ட்டாக இருக்காங்கன்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஒருவேளை நெக்ஸ்ட் வீக்கில் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு போகும்போது எதையாச்சும் மேஜிக்காக அவங்க பண்ணி பாருவோட பழைய கேமாக நம்மளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஒருவேளை அது ஃபில் ஆனால் thank God, ஓகேவா? ஆனால் தெரியாது ஆகுமான்றது கொஸ்டின் மார்க் தான். அதுக்கு மேலே அவங்களே ஃபேமிலி பாரு ஃபேமிலி இப்படி பண்ணணும்னு நினச்சாலுமே சேனல் எந்த அளவுக்கு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி எந்த அளவுக்கு அதுக்கு பர்மிஷன் கொடுத்து அதை பண்ண வைப்பாங்க இவனுங்க டிஆர்பிக்காக அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இதை பேசாதீங்க, இதை பேசுங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்கன்னு ஆயிரத்தி எட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லி தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தா மட்டும்தான் தெரியும். அங்கே ஃபுல்லாக நடந்ததுலேயே இவனுங்க எதை எடிட் பண்ணி காட்டுறாங்களோ அது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்குது. சரி, இப்போது கமருதீன் அக்கா என்ன சொன்னாங்க? பாரு வந்து ஏதோ ஒரு இடத்துல லவ் கண்டன்னு சொல்லியிருக்கா, அப்போனா அதை பற்றி பேசணும்னா ஏம்மா உங்கள் தம்பி எந்த இடத்துலையும் அதை சொல்லலையாம்மா? அவன் வார்த்தைக்கு பத்து வாட்டி இது கேம் தான் பாரு, இது கேம் தான் பாரு, இந்த கேமில் எல்லாரும் வந்து கெட்டவங்களா பாரு, அப்படியா பாரு, இப்படியா பாருன்னு சொல்கிறானே, அதுக்கு அவள் லவ் கண்டென்ட்டுன்னு சொல்கிறது உங்கள் உங்கள் தம்பி இது கே கேம்னு சொல்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் என்னம்மா பெரிய வித்தியாசம் இருக்குது. சரி, உங்கள் தம்பியை பற்றி ஒரு இடத்துல அவள் சொல்லிட்டா, அந்த பேட் டச்சுன்னு ஒரு விஷயங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவளும் சாரி கேட்டால் வீக்கெண்ட்லேயும் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீக்கெண்டில் அடித்தாங்களா? ஆ இல்லை இல்லை சாண்ட்ராவையும் பிரஜனையும் உள்ளே அமிச்சு அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவளை அடித்து எல்லாமே பண்ணிட்டீங்க. சேனல் சைட்லேயும் நடந்துருச்சு, உள்ள கண்டஸ்டன்ஸும் கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவளும் வந்து அதுக்கு சாரி கேட்டுட்டா, திவாகரையும் ஆஃப் பண்ணிட்டா, அதெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கூட உங்கள் தம்பியை பற்றி அவள் தப்பாக பேசலை, பின்னாடி காசிப்பும் பேசலை. ஆனால் உங்கள் தம்பி என்ன பண்ணுறாரு? அரோரா கூடவும் வண்டி ஓட்டுறாரு, இந்த பக்கம் இவ கூடவும் வண்டி ஓட்டுறாரு, அவளை கேர்ள் ஃப்ரெண்டுன்றாரு, இவளை மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொன்று வியானா கிட்ட போய் பேசுகிறாரு, கனிக்கிட்டேயும் பேசுகிறாரு, அதுக்கப்புறம் அந்த அரோரா கிட்டேயும் போய் பேசுகிறாரு, அப்புறம் வினோத்துக்கிட்டேயும் பேசுகிறாரு, அமித்துக்கிட்டேயும் பேசுகிறாரு. ஒருத்தர் உடலை எல்லார்கிட்டையும் ஆம்பளை பொம்பளைன்னு எல்லார்கிட்டையும் தான் பேசி வச்சிருக்காரு உங்கள் தம்பி அவளை பற்றி. அதாவது இவருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்காமா, இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா. அதுலேயும் அரோரா கூடவும் பாரு கூடவும் ரெண்டு பேர் கூட வண்டி ஓட்டுறதுல யார் வந்து இவரோட இவரோடது வெல்ஃபேருக்காக வந்துட்டு கஷ்டப்படுறாங்க, அவங்க கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னா அதில் அரோரா தான் பெஸ்ட்டுன்னு வீக்கெண்ட்லேயே சொல்லியிருப்பார். உங்கள் தம்பி வீக்கெண்ட்லேயே சொல்லியிருப்பார்ல, என் என்னோட நலன் கருதி இதில் ஃபுல்லாக எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறது அரோரா தான், நான் ஜெயிக்கணும் இல்லை எனக்கான ஒரு கேமுக்கான விஷயங்களை சொல்கிறது, பாரு என்னை புட் டவுன் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லாமல் ஒன்று சொல்லியிருப்பார். அவ்வளோ சொன்னீங்கல்ல, இப்பயும் பாரு கூட உட்காந்துருப்பீங்க. அந்த மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் அரோரா கூடவே வச்சுக்க வேண்டியது தானே. உங்கள் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் பாருவை சொன்னீங்க. முதல் டூ வீக்ஸில் அவள் சட்டையே பண்ணலை, அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழி வழியை உங்கள் ட்ராப்பில் அவளை விழ வச்சுட்டீங்க. ஒன்று. இன்னொன்று, அவளை எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அது ஐ மீன் அவங்க அக்காவை கேட்குறேன், உங்கள் உங்கள் தம்பி தான் சொன்னார். இப்போ அவங்க அக்கா என்ன வெளில சொல்கிறீங்க நீங்கள்? அப்போல்லாம் இல்லை, கமரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் இப்படி இருக்க மாட்டாங்க, அவன் பொய் சொல்கிறான் போது, ஏம்மா நீங்களே சொல்கிறீங்க அவன் பொய் சொல்கிறான். அப்படி ஒரு பொண்ணுக்கு பொய்யை சொல்லி ரூட்டு போட்டு அந்த கேம்குள்ளே அவளுக்கு அவளுக்கான விஷயத்தையும் அடி வாங்க வச்சு இவன் இமேஜ் இவன் காப்பாற்றிக்கிறதுக்கு ஒன்று பண்ணும்போது அப்போ நீங்கள் எப்படி பச்சையாக வந்து அந்த பொண்ணை மட்டும் குத்த சொல்கிறீங்க? நான் பாரு சரின்னு சொல்ல வரல, அவ தப்புன்னா உங்கள் தம்பியும் தப்பு தான். ஒன்று. இன்னொன்று, அவன் ஃப்ரெண்டு வெளில பேசுகிறான், அவன் வந்து பாரு தான் சொல்கிறான், அப்படி பாருனால் தான் கமருதீன் கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னா ஊருக்கே தெரியுது, பாரு ஹேட்டர்ஸ்க்கு கூட தெரியுது. இத்தனை வாரமாக கேம் ஆடிட்டு இருந்த பொண்ணு மூணு வாரமாக ஆடலை. எங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறாங்க, முதல்ல வேணா உங்கள் கேமர் ஆடி இருக்கலாம், இப்போ மூணு வாரமாக ஒன்றெல்லாம் பண்ணலை, கமருதீன் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கமருதீனே வேணான்னு சொன்னாலும் உங்கள் உங்கள் பாரு தான் போய் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கேம்லாம் எப்பயோ போயிடுச்சு, அவங்க வெளியில தான் போகணும், எப்பயோ போயிடுச்சு அவங்க கேம்லாம். அப்படின்னும் போது அப்போ இப்போ அவங்க கேம் போயிடுச்சுன்னு ஒத்துக்கிறவங்க அதுக்கு முன்னாடி ஆடினாங்கன்னு ஒத்துக்க தானே செய்கிறாங்க. ஏன் நாங்கள் பாரு ஃபேன்ஸாக அதான் சொல்கிறோம், பழைய கேமராக நீ திரும்பி வா பாரு, அந்த கமருதீனை நம்பி உன் கேமை லூஸ் பண்ணிருக்க, திரும்பி வானும் போது பாரு ஹேட்டஸே ஒரு விஷயம் ஒத்துக்கிறதுல கூட இருக்கிற ஒரு உண்மை என்னன்னா, இப்போ அவள் கேம் ஆடலை, கமருதீன் விஷயத்தில் ட்ராப் ஆயிருக்கா. பாரு ஃபேன்ஸ் நாங்களும் அதை கோபமாக சொல்கிறோம், இவங்க அவங்களுக்கான சௌகரியத்துக்கு சொல்கிறாங்க பாரு ஹேட்டர்ஸ். ஆமத்து இருக்கிற உண்மை என்ன, அவள் கேம் டவுன் ஆயிடுச்சுங்கிறதான். கமருதீன் அந்த லவ் ட்ராக்குள்ளே அவள் வந்துட்டு அவளோட கேமை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போது இப்போ இதில் கமருதீன் ஹைலைட் ஆகுறான்ல, இப்போ இவ்வளோ நாளாக கேம் ஆடாத கமருதீன் இப்போ ஆடுறாரு, பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டார், கேப்டன் ஆயிட்டார். அப்போது கமருதீன் ஃப்ரெண்டு மிஸ்டர் ஃப்ரெண்டு அப்படின்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது யார் கேம் டவுனாக இருக்குது, யார் கேம் ஷைன் ஆகுது? எங்கள் பாரு கேம் தானே டவுன் ஆச்சு, உங்கள் ஃப்ரெண்டு கேம் தானே ஷைன் ஆயிருக்கு, கேப்டன் ஆகிற அளவுக்கு, ஐ மீன் பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்குற அளவுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு அஞ்சு ஆறு வாரம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு எழுந்து டாஸ்க்கு படிக்க கூட போய்ஷே இருக்காது.
என்ன இருக்காது, டாஸ்க்கை வந்து படிக்கிற டாஸ்க்கை புரிஞ்சுக்க கூட போயிஷே இருக்காது. அந்த கத்தி டாஸ்க்லலாம் அது அந்த சுபிக்ஷா வந்து அந்த பாத்ரூம் போகும்போது அந்த கத்தியை வந்து குத்திட்டாங்கன்னு பின்னாடி போகும்போது குத்திட்டாங்க, பாத்ரூம் போகும்போது குத்திட்டாங்க, பாத்ரூம் போகும்போது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி, ஐ மீன் அந்த ரெஸ்ட் ரூம் போகும்போது அதை பண்ணிட்டாங்க, ஆள் இல்லாதப்போ பண்ணிட்டாங்க அப்படின்னு விஜய் சொல்லும் போது அப்போ என்ன சொல்வார் விஜய்? சே அந்த டாஸ்க்கே அப்படி தானேன்னா அதை புரியறதுக்கே உங்கள் ஃப்ரெண்டு மரமண்டைக்கு அந்த ரெண்டு நாள் பத்தலை, ஓகேவா? நேற்று கூட ஒரு டாஸ்க், நேற்றுமே இந்த டாஸ்க்கை யாரால் யார் கேம் பாதிக்கப்படுதுன்னு கேட்கும்போது அவருக்கு டாஸ்க்கே புரியாமல் தான் பண்ணுறாரு. அதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் ரொம்ப தெளிவாக பேசுன மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் அடுத்த பத்து நிமிஷம் மறுபடியும் வளர ஆரம்பிச்சார். இந்த லட்சணத்தில் தான் உங்கள் ஃப்ரெண்டுக்கு டாஸ்க் புரியுது, ஓகேவா? அந்த கேமும் புரிதல் இல்லை, நாமினேஷன் கேம்லேயும் சுத்தமாக புரிதல் இல்லை. உள்ள பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு டாஸ்க் படிக்க சொன்னாலும் தமிழ் சுத்தமாக வரல, பல்ப் வாங்கிட்டு தான் வந்திருக்காரு. ஒரு டாஸ்க்கு ஃபுல்லாக படிக்க படித்து புரிஞ்சுக்கிறதுன்றது வேற, படிக்கவே தெரியலங்கிறது இன்னொன்று. ஸோ எந்த வகை நாமினேஷனும் பண்ண தெரியல, ஓகேவா? அப்படி எந்த வகையிலுமே ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டு இப்போ தான் கொஞ்சம் ஹைலைட் ஆகிறார். ஒருவேளை எங்கள் பாரு கூட சேர்ந்து சேர்ந்து எங்கள் பாரு கூட உட்காந்து கேமை பார்த்து அவள் எப்படி எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிக்கிறா, எந்த ஆங்கிளில் நாமினேஷன் பண்ணுறா, எந்த ஆங்கிளில் பாயிண்ட் எடுத்து வைக்கிறா, ஒரு பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு வந்தால் எப்படி அனலைஸ் பண்ணுறா அப்படின்னு எங்கள் பாரு கூட உட்காந்ததுனால தான் sir Kamaruddin, mister Kamaruddin friend, உங்கள் கமருதீனுக்கு வந்து மூளை கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அந்த கேமை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போது உங்கள் ஃப்ரெண்டு மூளையை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண எங்கள் எங்கள் பாரு அவன் மூளையை அவங்கிட்ட கொடுத்துட்டு உக்காந்துருக்கா. அவ அவள் புத்தியை வச்சு வேலை செய்யாமல். நாங்கள் எங்கள் பார்வம் எந்த அளவுக்கு புத்திசாலின்னு நினச்சோமோ உங்கள் ஃப்ரெண்டு விஷயத்தில் அவ்வளோ முட்டாளாக இருக்கா, மக்கா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இதுலேயே யோசிச்சு பாருங்கள் சார், யார் கேம் டவுன் ஆயிருக்கு, யார் கேம் ஷைன் ஆயிருக்குன்னு. அதுக்கு உங்கள் ஒரு வகையில் நீங்கள் பாருக்கு thanks சொல்லணும். உங்கள் முட்டாள் ஃப்ரெண்டை, உங்கள் புரியாத உங்கள் டாஸ்க்னால் என்னன்னே புரியாத உங்கள் ஃப்ரெண்டை, ஓகேவா, கேமில் இந்த அளவுக்கு கொண்டு வந்து வீக்கெண்டில் நின்று எழுந்து நின்று பார்வை குத்தம் சொல்கிற அளவுக்கு பாருகால் தான் எங்கள் கேம் போச்சு, என் கேம் போகுது, இல்லை என்ன அப்படி ஃபீல் பண்ணிக்கிறேன் ஓரளவுக்கு தெளிவான ஆன்சர் பேச வச்சிருக்கால, ஐ மீன் பேச வச்சிருக்கால, அதுக்கு ஓரளவுக்கு நீங்கள் எங்கள் பாருவுக்கு thanks தான் சார் சொல்லணும். அதை விட்டுட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் திட்டுறீங்களே சார் உங்கள் பாரு, உங்கள் கமருதீன் கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னு. புரியல சார். ஓகே, இது ஒன்றாச்சு. இன்னொன்று என்னது? ஆ இன்னொன்று என்னது, யாரால் யார் கேம் ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குற கேள்வி. யார் யார் வந்து பாருவால் கமருதீன் கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னு சொன்னாங்க? சபரி, எஃப்ஜே, திவ்யா, அப்புறம் விக்ரம் சொன்னானா அதை எனக்கு சரியான ஞாபகம் இல்லை, கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் எப்படியும் சபரி சொன்னால் எஃப்ஜே அது சொல்லுவாள், எஃப்ஜே சொன்னால் திவ்யா சொல்லுவாள். இது அந்த செயின் எஃபெக்ட். கனி சொல்லுவாங்கன்னு நினச்சா கனி வந்து சாண்ட்ரா கூட கம்பேர் பண்ணிட்டாங்க. ஆதிரையை கூட சாண்ட்ரா கூட கம்பேர் பண்ணி தான் எப்பயுமே பாரு தான் எல்லா இடத்துலையும் வருவா, இப்போ சாண்ட்ரா வரா அப்படின்னு சொல்லும்போது அந்த ரெண்டு பாயிண்ட்டை பாரு மைண்டில் ஏற்றி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வகையில் கனியும் ஆதிரையும் அந்த விஷயத்தில் பாருக்கும் நல்லா தான் பண்ணாங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு இருக்க மாதிரி சாண்ட்ரா கேம் ஆடுறா, பாருவை யூஸ் பண்ணி கேம் ஆடுறா. அவன் மற்றவங்க கூட ஆடுற கேம்லாம் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், யூஸிங் பாரு அப்படின்னு நான் போட்டிருப்பேன். சாண்ட்ரா மற்றவங்க கூட ஆடுற கேம்லாம் திவ்யாவை பற்றி சொல்கிறது, விக்ரம் பற்றி சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து வியானா பற்றி சொன்னது, இதெல்லாம் அவங்க எல்லார்கிட்டையும் ஓப்பனாக சொன்னாலும் பார்வை பற்றி அவங்க யார்கிட்டையும் சொல்லாமல் பார்வை இதுக்குள்ளே விட்டு அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க. ஆனால் பார்வை அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பாரு புரிஞ்சிக்கணும், உஷாராகணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த இடத்துல அது ஒரு வகையில் கனி சொன்னதையும் ஆதிரை சொன்னதையும் பாரு கன்சிடர் பண்ணணும்.
ஓகே அதை பண்ணுவா அப்படிங்கிறது. ஆனால் அந்த இடத்துலையுமே எனக்கு உனக்கு நான் வேணுமா சாண்ட்ரா வேணுமா அப்படின்னு கேட்டு அந்த கேமை ஸ்டாப் பண்ணது மிஸ்டர்.